திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அப்படிங்கிற இடத்துல ஒரு கிராமத்துல ஊர் தலைவரான மணிகாரருடைய மகளுடைய திருமணம். அந்த திருமண வைபோகம் மிகவும் கோலாகலமா நடந்துட்டு இருக்கு. ஊர் முழுவதும் தோரணங்களால அலங்கரிக்கப்பட்டு மிகவும் சந்தோஷமா அந்த திருமண வைபோகம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல ஒரு காட்டாற்று வெள்ளம் அந்த ஊருக்குள்ள நுழையுது. திருமணமாக போற அந்த மணப்பெண்ணையும் அந்த மாப்பிள்ளையையும் அந்த வெள்ளம் அடிச்சிட்டு போகுது. இதை பார்க்கும்போது இது ஒரு சாதாரண இயற்கை பேரழிவா உங்களுக்கு தெரியலாம். ஆனா இது ஒரு சாதாரண இயற்கை பேரழிவு கிடையாது. இது ஒரு பெண்ணோட கண்ணீர் வெள்ளமா பெருக்கெடுத்து ஒரு ஊரை அழிச்சதுக்கான கதை. திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டத்துல ஹரிகிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் மிகவும் செல்வந்தன். அவன் செல்வந்த மட்டும் இல்ல, அவனோட செல்வாக்கும் அந்த ஊர்ல நிறைஞ்சிருந்தது. அவன் எதை சொன்னாலும் அந்த ஊர் மக்களும் அவனுடைய உறவினர்களும் கேட்கும்படி அவனுடைய செல்வாக்கு இருந்தது. அவன் அனந்தாயி அப்படின்னு ஒரு அழகான பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டான். ரெண்டு பேருமே தங்களோட இல்லற வாழ்வுல மிகவும் சந்தோஷமா இருந்தாங்க. நாட்கள் உருண்டோடுது. ஆனா ஹரிகிருஷ்ணனுக்கும் அனந்தாயிக்கும் இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. அதனால கவலைப்பட்ட அனந்தாயியும் தினம் தினம் சிவனை வழிபடுறா. அவளோட பிரார்த்தனை வீண் போகல. அனந்தாயி இப்ப கர்ப்பமாகறா. அவளுக்கு பிரசவ வலி எடுக்கும் போது அனந்தாயியோட தோழி ஹரிகிருஷ்ணன் கிட்ட சென்று பக்கத்துல வள்ளியூர்ல மணிமாலை பிள்ளை அப்படின்னு ஒரு மருத்துவச்சி இருக்கா, அவ எல்லா வைத்தியத்திலையும் தேர்ச்சி பெற்றவ, அவளை போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறா. ஹரிகிருஷ்ணனும் ஒற்றனை அனுப்பி அந்த மருத்துவச்சிய அழைச்சிட்டு வர மாதிரி சொல்றான். ஒற்றனும் அந்த மருத்துவச்சிய அழைச்சிட்டு வரான். இங்க வந்து பிரசவ வலியில துடிச்சிட்டு இருந்த அனந்தாயிய பார்த்த மருத்துவச்சியோ, பயப்படாதம்மா, நான் வர வழியில நல்ல சகுனமா பார்த்தேன், உனக்கு நல்லபடியா ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசவம் செய்யறா. இப்ப மருத்துவச்சியோட ஆறுதலான பேச்சை கேட்டுட்டே அனந்தாயி ஒரு அழகான பெண் குழந்தைய பெற்றெடுக்கிறா. அதை பார்த்த ஹரிகிருஷ்ணனுக்கு ஒரே சந்தோஷம். பக்கத்துல இருக்கவங்களுக்கும் ஊர் மக்களுக்கும் இனிப்புகளை கொடுத்து கொண்டாடுறான். ஹரிகிருஷ்ணன் அந்த குழந்தைக்கு கிருஷ்ண தம்மை அப்படின்னு பேர் வைக்கிறான். ஒரு ஜோதிடரை அழைச்சிட்டு வந்து அந்த குழந்தையோட ஜாதகத்தை கணிக்கிறாங்க. அந்த குழந்தையோட ஜாதகத்தை கணிச்ச ஜோதிடரும், இந்த குழந்தைக்கு நாகதோஷம் இருக்கு, இது பொல்லாதது, இந்த குழந்தைய சும்மா விடாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹரிகிருஷ்ணனும் அனந்தாயும் உடஞ்சு போயிடுறாங்க. தங்களோட குழந்தைக்கு இப்படி ஒரு நிலை வரக்கூடாது, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு அந்த ஜோதிடரை கேக்குறாங்க. அவரும் உங்க வீட்டுல ஒரு கீரி பிள்ளைய வளர்த்துங்க, அதுதான் உங்க பொண்ண நாகதோஷத்துல இருந்து காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஹரிகிருஷ்ணன் ஜோதிடருக்கான தட்சணையை கொடுத்துட்டு அங்க இருந்து கீரி பிடிக்கிறதுக்காக தன்னோட நண்பர்களை அழைச்சிட்டு மலைக்கு போறான். மலையிலிருந்து ஒரு குட்டி கீரியை பிடிச்சிட்டு வந்து தங்களோட வீட்டுல வளர்க்குறாங்க அனந்தாயியும் ஹரிகிருஷ்ணனும். அந்த கீரியும் ஒரு குழந்தை போல கிருஷ்ணத்தம்மையோட அவங்களோட ஒரு குழந்தையாவே அந்த வீட்டுல வளருது. அப்படி இருக்கும்போது தன்னோட குழந்தை கிருஷ்ணத்தம்மையும் அந்த கீரியையும் வீட்டுல விட்டுட்டு அனந்தாயி கீரை பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போறா. அந்த நேரம் பார்த்து ஒரு நாகம் அந்த வீட்டுக்குள்ள வருது. நேரா கிருஷ்ணத்தம்மையை பார்த்து போகுது. விளையாண்டு இருந்த கிருஷ்ணத்தம்மையும் அந்த நாகத்தை பார்க்காம விளையாண்டுட்டு இருக்கா.
ஆனா அந்த நாகத்தை பார்த்த கீரியும் தன்னோட வாயால அதை கடிச்சு கண்ட துண்டமா வெட்டி போட்டுச்சு. சரி, இந்த தகவலை அனந்தாயி கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்ச கீரியும் நேரா காட்டுக்குள்ள போகுது. அனந்தாயி கீரையை பறிச்சிட்டு இருக்கும்போது அவ முன்னாடி போய் அந்த கீரி நிக்குது. ரத்தத்தோடையும் சதையோடையும் அந்த கீரி வந்து நிக்கிறத பார்த்தா அனந்தாயிக்கு ஒரே கோபம். தன்னோட குழந்தை கிருஷ்ணத்தம்மை மட்டும்தான் அந்த கீரியோட விளையாண்டு இருந்தா, வேறு யாரும் அது பக்கத்துல கூட போக முடியாதே. இப்படி இருக்கும்போது இதோட வாயில இவ்வளவு ரத்தம் எப்படி வந்துச்சு? அந்த கீரிய கோபத்தோட பாக்குறா அனந்தாயி. தன்னோட மகள் கிருஷ்ணத்தம்மை மட்டும்தான் அந்த கீரியோட இருந்தா. அப்ப கிருஷ்ணத்தம்மையை தான் இது கடிச்சிருச்சோ அப்படின்னு நினைச்ச அனந்தாயியும் தன்னோட கையில இருந்த கத்தியை எடுத்து அந்த கீரிய கண்டம் துண்டமா வெட்டி போடுறா. இன்னும் ஆத்திரம் தீராம அந்த கீரிய தன்னோட கால்களால மிதிச்சு கொள்றா. இப்ப பதட்டத்தோட தன்னோட வீட்டை நோக்கி வரா அனந்தாயி. அங்க வந்து நேரா தான் குழந்தை இருக்கிற இடத்துக்கு ஓடி போய் பாக்குறா. அந்த குழந்தை கிருஷ்ணத்தம்மையும் தொட்டில்ல அமைதியா தூங்கிட்டு இருக்கா. ஆனா அந்த தொட்டிலுக்கு கீழே நாகப்பாம்பு துண்டு துண்டா வெட்டுப்பட்டு கிடக்குது. அதை பார்த்த அனந்தாயிக்கு அப்பதான் அந்த விஷயம் புரிய ஆரம்பிச்சது. நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு கதறி அழகுறா. இப்ப நேரா தன்னோட கணவன் ஹரிகிருஷ்ணன் இருக்கிற இடத்த தேடி ஓடுறா. ஹரிகிருஷ்ணனை பார்த்த அனந்தாயியும், நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன், நாம குழந்தைய வளர்த்த அந்த கீரிய என்னோட அறியாமையினால கொன்னுட்டேன், இந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தீராது அப்படின்னு கதறி துடிக்கிறா. என்னோட பாவம் என்னோடய போகட்டும், என்னோட இந்த பாவம் உங்களையும் நம்ம குழந்தையும் எதுவும் பண்ண விடாம பாக்கணும், அதுக்கு நான் தீர்த்த யாத்திரை போயாகணும் அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட ஹரிகிருஷ்ணனும், பெண்கள் தன்னோட கணவன் உயிரோட இருக்கும்போது தீர்த்த யாத்திரை போறது வழக்கம் இல்ல, உனக்காக நான் போறேன், நீ எது நினைச்சும் கவலைப்படாத அப்படின்னு அனந்தாயிட்ட விடை பெற்று தன்னோட நண்பர்களோட தீர்த்த யாத்திரை போறான். ஹரிகிருஷ்ணன் தன்னோட ஏழு நண்பர்களை அழைச்சிட்டு பாபநாசம் போறான். அங்க பரமேஸ்வரனை தொழுதுட்டு தங்களோட பாவம் தீர அகத்திய அருவியில குளிக்கிறாங்க. தெரியாமல் செய்த பாவத்தை பொறுத்து அருள்வாய் தெய்வமே அப்படின்னு வேண்டிட்டு தீர்த்தம் ஆடிட்டு கரையேறாங்க அந்த எட்டு பேரும். தீர்த்த கரையில நீராடின ஹரிகிருஷ்ணனும் அவனுடைய நண்பர்களும் காட்டு வழியா சரி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது பாதி வழியிலே இருட்டி போக, சரி இந்த நடுக்காட்டிலேயே நம்ம இரவை கழிச்சிடலாம் அப்படின்னு ஹரிகிருஷ்ணன் சொல்றான். அதுக்கு அவனுடைய நண்பர்களும் ஒத்துக்கிறாங்க. அங்கேயே அவங்க படுக்கையை விரிச்சு படுத்து அந்த இரவையும் கழிக்கிறாங்க. அப்படி எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருக்கிற நேரம் கருநாகம் ஒண்ணு ஹரிகிருஷ்ணனுடைய காலை கடிச்சிட்டு போகுது. அது கடிச்ச அடுத்த கணமே ஹரிகிருஷ்ணன் இறந்து போறான். அடுத்த நாள் சூரிய உதயமாகும் போது எல்லா நண்பர்களும் படுக்கையிலிருந்து எந்திரிக்க ஹரிகிருஷ்ணன் மட்டும் அந்த படுக்கையிலிருந்து அசையாம கிடந்தான். சரி ஹரிகிருஷ்ணன் நல்லா தூங்குறான் போல அப்படின்னு நினைச்சிட்டு நண்பர்கள் கை கால்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பாக்குறாங்க. அப்பயும் ஹரிகிருஷ்ணன் அதே இடத்துல அசையாம கிடக்குறான். சந்தேகப்பட்ட நண்பர்களும் அவனை பரட்டி பார்க்க அவன் இறந்து போய் ரொம்ப நேரம் ஆகுது. இதை பார்த்த நண்பர்களும் இவனுடைய உடலை நம்ம தூக்கிட்டு போறதுங்கிறது முடியாத காரியம், அதனால ஹரிகிருஷ்ணனோட உடம்ப இங்கேயே எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிகிருஷ்ணனோட உடம்ப எரிக்கிறாங்க. கவலையோட வேகமா ஊருக்கு திரும்பிய ஹரிகிருஷ்ணனுடைய நண்பர்களும் அனந்தாயிய பார்த்து கவலையோட நடந்த விஷயத்த சொல்ல அனந்தாயி மயக்கம் போட்டு தரையில விழுகிறா.
மயக்கம் தெளிஞ்ச அனந்தாயியோ சுவர்ல போய் தன்னோட தலைய முட்டிட்டு நான் செஞ்ச பாவம் தான் அவரை என்கிட்ட இருந்து பிரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அலறா. வேகமா அனந்தாயி கிட்ட வந்த உறவினர் ஒருத்தர் அவளோட நிலைமைய நினைச்சு கொஞ்சம் கூட கவலைப்படாம, இனி நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஹரிகிருஷ்ணன் இறந்த பிறகு ஹரிகிருஷ்ணனுடைய சொத்தான வீடு, நிலம், காடு, மாடு அப்படின்னு எந்த ஒரு சொத்துலயும் உனக்கும் உன் பிள்ளைக்கும் இடமில்ல, அதனால நீ இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு அங்கிருந்து அனந்தாயிய வீட்டை விட்டு துரத்துறான். நிர்கதியா வீதியில துரத்தப்பட்ட அனந்தாயியோ நேரா அந்த ஊர் மணியக்காரன் முத்தியா கிட்ட போனான். ஐயா, என்னோட கணவரோட இறப்புக்கு பின்னாடி என்னோட பெண் குழந்தைய வச்சுட்டு நிர்கதியா நான் தெருவுல நின்னுட்டு இருக்கேன். எங்களோட சொத்துக்களை எங்களுக்கு தராம எங்களை வஞ்சகமா எங்களோட உறவினர்கள் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இதுக்கு நீங்க தான் ஒரு தீர்ப்பை தரணும் அப்படின்னு சொல்றா அனந்தாயி. அதை கேட்ட அந்த ஊர் மணியக்காரனும், இந்த பெண் குழந்தைய நீ எப்படிமா எதுவுமே இல்லாம காப்பாத்துவ? உன்னுடைய நிலைமை எனக்கு புரியுது. உன்னோட சொத்து, நிலன், புலன் எல்லாமே உனக்கு வர வேண்டியதுதான். உன்னுடைய நிலைமைய பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு. உன்னோட கணவன் ஹரிகிருஷ்ணன் வாழும்போது நீ ராணி போல இந்த ஊர்ல வலம் வந்த. இப்ப இப்படி நீ கவலையோட வந்து என்கிட்ட புலம்புறத பார்த்தா எனக்கே கவலையா இருக்கு. எனக்கும் ஒரு பெண் பிள்ளை இருக்கா, அதனால நீதியிலிருந்து தவறாம சத்தியத்தையே நான் சொல்வேன். அதனால நீ கவலைப்படாம இங்கிருந்து போ, உனக்கான நீதி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். அன்னைக்கு இரவே அனந்தாயிய வீட்டை விட்டு விரட்டுன அந்த உறவுக்காரன் மணிக்காரனை பார்க்க போறான். ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து எனக்கு சாதகமா நீங்க தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறான். பொற்காசுகளை பார்த்த மணிகாரனுக்கும் மனசு மாறுச்சு. அடுத்த நாள் காலையில அனந்தாயிய கூப்பிட்டு அனுப்புறான். அனந்தாயி பாவமா அங்க வரா. அவளை பார்த்த மணிகரனும், ஏமா உன்னோட கணவன் இறந்த பின்னாடி அந்த சொத்துல உனக்கு எந்த பங்கும் கிடையாது. கணவன் இறந்த பின்னாடி உனக்கு எதுக்கு சொத்து? கணவனே இறந்த பின்னாடி உன்னோட வாழ்க்கை இருளாயிடுச்சு. அதை நினைச்சு ஒரு மூலையில உட்காந்து நீ கவலைப்படாம சொத்து வேணும்னு என்கிட்ட வந்து நிக்கிறியேமா. பாரு, சொத்துலாம் உனக்கு கிடையாது. நான் நேத்து ஏதோ ஆறுதல் சொல்றதுக்காக தான் உன்கிட்ட அப்படி பேசினேன். சொத்தையெல்லாம் நினைச்சு யோசிக்காம நீங்க இருந்து போயிடு அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட அனந்தாயியோ கோபத்தோட, ஏயா ஊர் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் உன்னை இந்த பதவியில இருக்க வச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் நீ எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்யறியே. உனக்கும் ஒரு மக இருக்கா அப்படின்னு தானே சொன்ன. உன்னோட மகளும் என்ன போல பரிதவிக்கணும். உன்னோட வீட்டை காட்டாற்று வெள்ளம் அழிக்க சிறு நெருஞ்சி முள் இங்க படர வேணும் அப்படின்னு பல சாபங்களை அனந்தாயி கொடுக்குறா. கவலையோட அங்கிருந்து கிளம்புன அனந்தாயியோ வேற வழி இல்லாம தானும் தன்னோட குழந்தையும் சாகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறா. ஊரை தாண்டி இருக்கிற ஆற்று பக்கம் போறா. அங்க நின்னு, ஈஸ்வரனே என்னோட உயிரையும் என்னோட குழந்தையோட உயிரையும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றா. அந்த பிஞ்சு முகத்தை பார்த்த அனந்தாயியோ வரம் கேட்டு பெற்றெடுத்த இந்த குழந்தைய கொல்லவா நான் இப்படி பெற்றெடுத்தேன் அப்படின்னு கவலையோட அந்த குழந்தைய பாக்குறா.
அவளோட கண்ணீர் அந்த ஆற்றையே வெள்ளத்தால நிரப்புச்சான். அவளோட கண்ணீர் கருமுகிலா வானத்தை நிரப்பி அங்கிருந்து கருமேகம் மழையா பொழிஞ்சுது. அனந்தாயி, மகாதேவா, எங்களோட உயிரை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுக்குள்ள குதிக்கிறா. அவ அப்படி ஆற்றுக்குள்ள குதிச்ச அடுத்த கணமே அந்த ஆறு வெள்ளமா பெருக்கெடுத்து ஸ்ரீ வைகுண்டம் கிராம பகுதியில காட்டாரா நுழைஞ்சது. அப்படி அந்த காட்டாறு நுழையும் போது மணிகாரனுடைய மகளுக்கு திருமணம் நடந்துட்டு இருக்கு. அந்த வெள்ளம் நேரா மணிகாரன் முத்தையாவோட வீட்டுக்கு பூந்தது. அங்கிருந்த அவனுடைய மகளான மணிமாலையையும் அவனுடைய மாப்பிள்ளையையும் இழுத்துட்டு போச்சு. அந்த வெள்ளத்தால ஊர் மக்கள் அனைவரும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. அந்த வெள்ளம் ஊரையே ஆர்ப்பரிக்குது. அப்படி இறந்து போன அனந்தாயியோட உடலும் அவளுடைய மகள் கிருஷ்ணத்தம்மாவோட உடலும் மணிகாரனுடைய வாசல்ல வந்து ஒதுங்கி நிக்குது. அங்க சிவபெருமான் தோன்றாரு. நீ வெள்ளத்துல அடிக்கப்பட்டு வந்ததால வெள்ள மாரியம்மன் அப்படின்னு வணங்கப்படுவாய். உன்னால அருள் புரியவும் தண்டிக்கவும் வரங்களை கொடுக்கவும் முடியும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அனந்தாயியோட சக்தியை புரிஞ்சுகிட்ட அந்த ஊர் மக்களும் அவளுக்கு கோவில் கட்டி வழிபடுறாங்க. இந்த அம்மனை வெள்ள மாரியம்மன், சந்தன மாரியம்மன் அப்படின்னு பல பேர்களை வச்சு பக்தர்கள் வணங்குறாங்க. அநீதியை பொறுக்க முடியாம வெள்ளமா மாறி அந்த ஊரையே அழிச்ச வெள்ள மாரியம்மனை வேண்டுனா அநீதியை அழிச்சு சத்தியத்தை காப்பாற்றுவா அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற எல்லோருக்கும் வெள்ள மாரியம்மனோட அருள் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த பதிவை முடிக்கிறேன். அநீதியை அழிச்சு சத்தியத்தை காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த சிறந்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் தமிழ் ஸ்டோரி பாட் சத்யா.